வணக்கம். திருக்கடையூரில் அருள் புரியும் அபிராமி அம்மையை அபிராமி பட்டர் வாழ்த்தி பாடிய அபிராமி அந்தாதி பாடல்கள். அமாவாசையில் நிலவை வரவழைத்த இந்த பாடல்களை நாமும் கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ, மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை, துதிக்கின்ற மென்கடி மின்கொடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கரும்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறிவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமையென்னாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சு மருங்குள் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம்மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே.
சென்னியதுன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே. முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்று முன் தன் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்தேர் சுழலும் மாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழனுமாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரண சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகையாரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் மாரமும் சங்கை சிலையும் அம்பு முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணரவிந்தம் தவள நிற ஆனந்தமாடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியதுன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பத்தி பண்ணியதுன் இரு பாதாம் புயத்தில் பகலிரவாய் நன்னியதுன்னை நயந்தொரவயத்து நானும் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே. மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள் சிந்திப்பவர் நற்றிசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே. பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டி நின் தன்னழியே. தன்னழிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியாமுத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமளையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிடந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதற் பூதங்களாகி விரிந்த அம்மே. அழியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி துணைரதி. பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே. அவ்வியம் தீர்த்தன்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலனின் மேல் வரும்போது வெளி நிற்கவே.
வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்ட தில்லை கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்ன்றதென்ன திருவுள்ளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசலமங்கலையே. மங்கலை செங்கலை சம்முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்யாள் விழியாள் பசும்பொன் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனத்தில் நின் கோலமல்லாதன்பர் கூட்டந்தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உனையான் மறவாமல் நின்று ஏத்துவனே.
ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலனங்கே மனம் நாறும் நின் தாளினைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. அன்றே தடுத்தனை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே வீழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகமும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதமெனும் வாச கமலம் தலைமேல் வலியவை தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே.
இழைக்கும் வினை வழியே அடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சலென் பாயத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கர் பருமணியாகமும் பாகமும் பொற்சந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கள் பசுவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொரு தவம் எய்தியவாயன் நிறைந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்து மூத்தரங்க கடலுள் வெங்கட்பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் அருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளிவெளியாகி இருக்கும் உன்றன் அருளே தருகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டுமெட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாய் பனி புருவல் தவள திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டி அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகை குந்தன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன் பாழ் மீளுகைக்கு உன் தன் விழியின் கடை உண்டு. மேலிவற்றின் மூழுகைக்கென் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே.
வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன் செய் புண்ணியமே. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடு இருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்ட இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சுந்துரமேனியல் தீமை நெஞ்சில் பரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தம கண்ணையுமாயினல் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளே இனியொரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே.